ஆயிஷா வழியில் வந்து அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். Ayesha Teachers Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஆசிரியர்கள் பணி பற்றிய தகவல். பிஆர்டியாக நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களோட பணிகள் என்ன அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இது பார்ட் 4 வீடியோ. ஏற்கனவே 3 பார்ட் இருக்குது. இது டைரெக்டாக இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 போய் பார்க்கலாம். இல்லை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் இறுதியான பதிவு பார்ட் 4 இப்போதைக்கு. இதை பற்றிய கூடுதல் தகவல் கிடைச்சா நாளை, நாளை மறுநாள், அதற்கு பிறகு நான் உங்களுக்கு பதிவு கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த 4 பார்ட்டே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்கோம். அவுட்லைன் தான் கொடுத்துருக்கோம், இன்டெப்த் கொடுத்துருக்காது. ஸோ இன்டெப்த்து வந்து நம்ம அடுத்த வாரத்தில் பார்க்கலாம். இதில் என்ன அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்முடைய பணிகள் மாணவர்களின் சுகாதாரம், சுத்தமான தோற்றம் போன்றவற்றை உற்று நோக்க வேண்டும். மேலும் மாணவர்களின் வருகை அடிக்கடி நீண்ட நாள் வருகை புரியாத மாணவர்களை பற்றிய தகவல் சரிபார்க்க வேண்டும். நம்ம பிஆர்டியாக இருக்கிறோன்னா ஒரு ஸ்கூலில் விசிட் பண்ண போகும்போது அந்த ஸ்கூலில் இருக்கிற மாணவனோட தோற்றம், அவன் நீட்னஸாக இருக்கானா, ஹைஜீனாக இருக்கானா, அதாவது தலைவாரி இருக்கிறது, அவனோட டீத் க்ளீனாக இருக்கிறது, சரிங்களா, உடல் தூய்மை, அந்த உடை தூய்மை, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உற்று நோக்கணும், அப்சர்வ் பண்ணணும். அதை பற்றிய ஏதாவது ஒழுங்கினங்களாக இருக்குது, சரியில்லை அப்படின்னா தலைமை ஆசிரியர்கிட்ட அதை பற்றி அறிவுறுத்தணும். அதே மாதிரி மாணவரோட அந்த வருகையை பார்க்கணும். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லீவு போடுறனால ரொம்ப நாளாக லீவு போட்டுகிட்டே இருக்காங்கன்னா நான் அட்டண்டன்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதில் தகவல்லாம் பார்க்க வேண்டிய கடமை நம்மக்கிட்ட இருக்குது. அனைத்து வட்டார வள மையங்களில் ஒவ்வொரு வார கடைசி நாளில் வட்டார மேற்பார்வையுடன் அவ்வாரத்தில் ஆசிரியர் பயிற்றுகளால் பார்வையிட்ட பள்ளிகள் குறித்த அறிக்கையை மீளாய்வு செய்து அது தொடர்ச்சியாக வருகின்ற வாரத்தில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் திட்டமிடுதல் வேண்டும். இதன் சார்பாக கூட்ட நிகழ்வுகள் குறிப்பினை உதவி தொடக்க கல்வி அலுவலருக்கும் முதன்மை கல்வி அலுவலருக்கும் தகவல் அனுப்ப வேண்டும். ஸோ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கடைசியிலையும் அதுக்கடுத்த வாரம் என்ன, ஒரு வாரம் கடைசியில் டோட்டலாக என்னென்ன பார்த்தோம், என்ன செஞ்சோம் பார்வையிட்டு ஆய்வு செய்யணும். அடுத்த வாரத்தை என்ன திட்டமிடலை செய்யணும். அப்புறம் இந்த கூட்டு நிகழ்வு தொகு இந்த குறிப்பினை என்ன பண்ணோன்னா உதவி தொடக்க கல்வி அலுவலருக்கும் நம்முடைய கூடுதல் முதன்மை கல்வி அலுவலருக்கும் அந்த அறிக்கை அனுப்பணுன்றாங்க. அடுத்து மாவட்ட கூடுதல் முதன்மை கல்வி அலுவலர், மாவட்டத்தோட முதன்மை கல்வி சிஇஓ, அடிஷ்னல் சிஇஓ, அதுக்கப்புறம் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர். ஸோ இது மாவட்டத்தோட பிரைமரி ஹெட். அப்புறம் உதவி திட்ட அலுவலர், உதவி தொடக்க கல்வி அலுவலர் ஆகியோட மேற்பார்வையாளரும் ஆசிரியர் பயிற்றும் ஒருங்கிணைந்து பணியாற்றுதல் வேண்டும். ஸோ இந்த யாரெல்லாம் நீங்கள் டீம் மெம்பர்னு இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆசிரியர் பயிற்றுனராக மாறிட்டீங்கன்னா உங்களோட டீம் மெம்பர்ஸ் யார்? ஸோ இவங்களோட இணக்கமாக நட்புணர்வோடு இருந்து அரசின் செயல் திட்டங்கள், மத்திய அரசாங்க திட்டங்கள், மாநில அரசாங்கோட திட்டம், அப்புறம் பள்ளியோட முன்னேற்றம், மாணவர்களோட முன்னேற்றம், இது எல்லாம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மேற்பார்வை பண்ணி தான் பணியாற்ற வேண்டும்ன்றது பணிகளாக கொடுத்துருக்காங்க.
அடுத்து முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட தொடக்கல்வி அலுவலர்கள், உதவி தொடக்கல்வி அலுவலர்கள் ஆகிய தலைமையில் நடக்கும் மீளாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு பள்ளிகளில் குறைபாடுகள் ஏதேனும் இருப்பின் அவர்களை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். ஸோ நம்ம பார்க்குற பள்ளியில் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்கலாம், இல்லை இல்லாமல் இல்லை, ரெஸ்ட் ரூம்ஸ் ஃபெசிலிட்டியில் வாட்டர் அந்த மாதிரி இப்போ சானிடைஸ் சரியில்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பள்ளிகளில் இருக்கிற இந்த ஃபேன் லைட்டு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இல்லை ரூம்ஸ்க்கான டோர்ஸ் இருக்காது, இல்லை பள்ளிகளுக்கு சுற்று கட்டிடங்கள் சிதிலம் அடைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு குறைபாடுகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நீங்கள் தெரியப்படுத்தலாம், பள்ளிகளுக்கு தேவையான தளவாடங்களையும் தெரியப்படுத்தலாம். இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கணுன்றேன். நீங்கள் தான் வந்து களத்தில் இறங்கி பார்க்குறீங்க, ஒரு ஸ்கூலோட பில்டிங்கையும் பார்க்குறீங்க, அங்கே இருக்கிற ஆசிரியரையும் பார்க்குறீங்க, அங்கே இருக்கிற மாணவர்களையும் பார்க்குறீங்க. ஸோ மேக்ஸிமம் ரெஸ்பான்சிபிலிட்டி BRT கிட்டே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களோடு ஒன்றிணைந்து பள்ளி மேம்பாட்டத்திற்கு உரிய முயற்சிகளை அலுவலருடன் துணை புரிந்து நடவடிக்கை எடுக்கணுன்றாங்க. ஸோ எப்போவுமே பள்ளி எஸ்எம்சியோடு ஒன்றிணைஞ்சு இப்போ பிடிஓடு ஒன்றிணைந்து செயல்படணும், பள்ளியோட மேம்பாட்டத்திற்கு உரிய முயற்சியை எடுக்கணும், அலுவலரின் துணையுடன் எடுக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் தனித்து இயங்க முடியாது, ஒட்டுமொத்த கூட்டு முயற்சியில் நீங்களும் ஒரு அங்கம், அதுவும் மிக முக்கிய அங்கம் நீங்கள் தான் BRT. So இது மாநில திட்ட இயக்குனருக்காக இந்த தகவல்களை கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ட் 4ஓட நான் பிஆர்டியோட பணிகளை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு கொடுத்துட்டேன். சில ஆசிரியர்கள் கேட்டாங்க, அதுக்காக இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். So Ayesha teachers family subscribe பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பணிகள் பற்றிய தகவல் வேணும், ஆசிரியர் தொடர்பான தகவல்கள் ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு அது பற்றிய தகவல்களை திரட்டி உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இது ஆயிஷாவின் மாற்றம் மிகுந்த ஒரு சேனல். ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலின்றது அரௌண்ட் தமிழ்நாடு 38 டிஸ்ட்ரிக்டில் டீச்சர்ஸும் ஒன்றிணைத்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை என்னால் இயன்றது, ஆயிஷாவால் இயன்றதை உங்களுக்கு செய்யணும்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். ஸோ இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். மீண்டும் அடுத்த காணொலி உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து என்ன தகவல் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை தயார்படுத்திட்டு உங்களுக்கு பதிவில் கொடுக்குறேன். நீங்கள் எதுவுமே கேட்கலன்னா ஆசிரியர்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுன்ற ஒரு எண்ணத்தோடும் வேறு தகவல்களை உங்களுக்கு நான் பதிவு செய்ய கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கிறேன். Thank you teachers.